கலாநிதி மாறன் தனது சொந்த தம்பி மீது சென்னை மாநகர காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார் தெரியுமா? 6 மாதங்கள் ஆகிறது.
புகார் வாங்கப்பட்டுதான்.
புகார் வாங்கப்பட்டு சிஎஸ்ஆர் போட்டு வைத்திருக்கிறார்கள்.
ஆளுங்கட்சிக்கு தெரியாம அதை பண்ண மாட்டாங்க சார். அது குடும்பம், அவங்க குடும்பம் இருக்காங்க, அவங்க ரூலிங் பார்ட்டியாக இருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
இது தொடர்பாக வந்து முதல்வர் குடும்பத்தில் ஒரு வார்த்தை கேட்டுட்டு ஒரு நல்ல அதிகாரியாக இருந்தால் லைக் அவங்க பதவியில் தொடர்னா இது பெரிய சிஎஸ்ஆர் தான் சார்.
எஃப்ஐஆர் போடல, சிஎஸ்ஆர் தானே. ம்.
அங்கே சொல்லிருப்பாங்கல்ல ஆட்சியில்.
சார், நல்ல அதிகாரின்னு அவர் சொல்றாரு. நல்ல முதல்வரா இருந்தா, நல்ல குடும்ப தலைவனா இருந்தா இது அவர்கிட்ட போகாம இது நடந்திருக்க கூடாது.
இல்லை, அவங்க கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ கலாநிதி மாறன் போலீஸ் பொறுத்த வந்து முதல்வர் தடுக்க முடியாது, ஓகேங்களா? கலாநிதி மாறன் போய் கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே அந்த அதிகாரி என்ன பண்ணுறோம்னா நேராக அங்கே சொல்றணும், ஆட்சி மேலே எடுத்து சொல்றணும், இந்த மாதிரிங்க கொடுக்குறாங்க, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும். கேட்டிருந்தா முதல்வர் வந்து அவங்கள தொடர்பு கொண்டு ஏதாவது பேசியிருக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்ல போகிற விஷயம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது.
இதுல எந்த நெக்ஸஸ்ல இது நடக்குது என்றால், கலாநிதி மாறனின் கீழ் வெளிவரும் செய்தித்தாள் எது?
தினகரன்.
தினகரனின் தலைமை செய்தியாளர் யார்?